இசை ஆல்பத்தை பார்த்தோம். அதில் பாசம், அப்பா மீடியா, எங்கள் அப்பா ஏசப்பாவை பற்றி பாடல், பக்தியும் பாசமும் கலந்துருக்கு. இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, இயேசுவை பற்றி பாட்டு பாடினாங்க. ஒருத்தர் வந்து அகிலாண்டேஸ்வரி இது பரிசாக கொடுத்துட்டார். நமக்கு எல்லாம் எம்மதமும் சம்மதம் தான். இன்னைக்கு ஒன்று தெரிஞ்சு போச்சு, தமிழ் திரையுலகில் ஒட்டுமொத்த காமெடி நடிகர்களோட கண்ட்ரோலும் நம்ம பிஆர்ஓ கோவிந்தராஜ் கையில் தான் இருக்கு. அவரை பழச்சிக்கிட்டு அவர் இனிமேல் காமெடி பண்ண எடுக்க முடியாது. நம்ம இந்த வராது வடிவேலு, சந்தானம், சூரி, ஏன்னா அவர் ஹீரோ ஆகிட்டாங்க. அவங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாரு. கோவிந்தராஜ் சார், பாதி திரையுலகத்தை கையில் வச்சிருக்கீங்க. சரி, இந்த விழாவுக்கு மிக சிறப்பு, சரியான சிறப்பு அப்படிங்கிறது நம்ம இயக்குனர் எங்களுக்கெல்லாம் ஆசான் கே பாக்கியராஜ் அவர் வந்தது. அவரோட ஆசீர்வாதம் வந்து நம்ம லட்சணாவுக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் மாதிரி, ஏசப்போட ஆசீர்வாதம் மாதிரி. பாடல் வந்து பக்தி பாடல். ஆனால் இங்கே நிறைய வெளிப்பட்டது அப்பாவோட பாசம்தான். ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டிய ரெண்டு, முதல்ல பாசம், பக்தி. அது நம்ம இயேசு நினச்சாலும் சரி, அல்லாஹ் நினச்சாலும் சரி, இல்லை சிவன், முருகன், பிள்ளையார் யார் நினச்சாலும் சரி, மனுஷனுக்கு பக்தி வேணும். பக்தி இல்லை, கடவுள் இல்லை அப்போ தாட் வந்தாலே நம்ம நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுவோம். அவங்க கடவுள் ஒருத்தர் இருக்காரு, இருக்காரு இல்லையோ, அவர் இருக்காருன்னு நம்ம நினைக்கணும். நம்ம தவறு செஞ்சால் அவர் நம்மளை கண்டிப்பாருங்கிற நினப்பு வரணும். அப்போ தான் ஓரளவு நமக்கு சுய ஒழுக்கம் வரும். நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு எப்போ நினைப்போம்னா, கடவுள் இல்லைன்னு நினைப்பு வந்தாலே நம்ம என்ன பண்ணாலும் யாரும் கேட்க முடியாதுங்கிற ஒரு திமிரு வந்துடும். அப்போ சுய ஒழுக்கத்துக்கும் நம்மளை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கும் பக்தி வேணும். அது யாரும் கும்பிடலாம், கடவுள் யார் வேணா இருக்கலாம், ஆனால் மனுஷனுக்கு பக்தி இருக்கணும். ஆனால் இந்த பாடல் குழந்தை இயேசு நினச்சி பாடும்போது முழுக்க முழுக்க ஒரு பக்தி பாடல். நம்மளால் கமர்ஷியலாக குத்துப்பாடலுங்கிறது என்ஜாய் பண்ணுறதுக்கு ஓகே, பக்தி பாடலுங்கிறது நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கைக்கு சரியாக போகிறது பக்தி பாடல் வேணும். இப்போ நிறையா குறைஞ்சிச்சு சினிமா. ஒரு காலத்தில் நிறையா பக்தி படங்கள் இருந்துச்சு. திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, அன்னை வேளாங்கண்ணி, நிறைய பக்தி படம் வந்துச்சு. இப்போ பக்தி படங்களே அது வரதும் இல்லை, நம்ம நினச்சி பார்க்குறதும் இல்லை, வந்தாங்களா வந்தால் பார்ப்பாங்களா டவுட் வந்துருச்சு. பக்தி படம் வந்தால் வரட்டும் பரவாயில்ல,
வெப் சீரிஸ் கூட எடுக்க மாட்டேங்கிறேன்.
குடும்ப படம் வராமல் போச்சு. இப்போ பாக்கியராஜ் படம்லாம் படம்லாம் மௌன கீதங்கள், அதுலேயே அப்பா பற்றி வந்திருக்கோம். Daddy daddy oh my daddy, அப்பயே அப்பாவோட பெருமையெல்லாம் இருக்கும். எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். மௌன கீதங்களை தான் பையனுக்கு அப்பா பிடிக்கும். தூரம் நின்று போச்சு, முந்தானை முடிச்சு,
அந்த
அந்த 7 நாட்கள் இல்லைங்க.
கிளைமாக்ஸ்.
அதெல்லாம் அந்த 7 நாட்களில் ஒரு லவ் ஸ்டோரி அந்த அந்த தமிழ்நாட்டு கலாச்சாரம் இல்லை கிளைமேக்ஸ் நினைக்கிறேன். இன்றைக்கி கலாச்சாரமாவது பண்பாடாவது கத்திடுறா வெட்டுறா குத்துறா
கலாச்சாரம் இல்லை, கலாச்சாரம் என்ன?
கலாச்சாரம் தான் இன்னைக்கு கலாச்சாரத்தை காணோம். என்னன்னா இந்த மாதிரி பக்தி பாடல்களில் பார்க்கும்போது ஒரு இன்னைக்கு ஒரு ஆறுதலாக இருக்கு, ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்கு. எங்கள் அப்பா அப்படிங்கும்போது எல்லாருக்குமே இப்போ இங்கே வந்தோடனே அவங்கவுங்களுக்கு கண்டிப்பாக அவங்க அப்பா ஞாபகம் வந்துருக்கும். அப்போ எனக்கு வரணும்ல, நம்ம உதவி இயக்குனராக இருந்தோம், அப்போ எதுவும் கேட்க முடியாது. எங்கள் அப்பா டைரக்டர் ஆகிட்டோம், சம்பாதிச்சோம், அப்பாவது கேட்டுருக்கலாம். நான் கேட்பேன், ஏதாவது வேணும் அப்பா இதை வாங்கிட்டு வர மாட்டேன். இது வரைக்கும் அவர் எதுவுமே ஒன்று வேணாம் ஒன்று வேணாம்னு சொன்னார். அவர் என்கிட்ட ஒரு ஒன்றே ஒன்று கேட்டார். என்னென்னா ஒரு புக்கு கேட்டார் என்கிட்ட. இங்கெல்லாம் கிடைக்கலப்பா, இங்கே வந்து வாங்கிட்டு வா அப்படின்னாரு. அதுதான் ஃபஸ்ட் விஷயம் அவர் என்கிட்ட கேட்டது. அது என்ன புக்குனா, பாக்கிய வாரது இல்லை, பாக்கியராஜ் வந்து கேள்வி பதில்னு ஒரு பகுதி இருக்கும். அது பல தொகுப்பு வந்துச்சு. அந்த தொகுப்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு சொன்னார். அது ஒன்று தான் எங்கள் அப்பா என்கிட்ட கேட்டது. அது சாருக்குலாம் சொல்ல, சார் தனியாக அதை சொல்லியிருக்கேன் நான். எனக்கு தெரிஞ்சு அவர் என்கிட்ட கேட்டது இது ஒன்று தான். அப்போ பாக்கியராஜ் மூலியமாக எங்கள் அப்பாவுக்கு நான் பண்ண பெரிய கடமை அந்த புக்கை வாங்கி கொடுத்தது தான்.
அப்புறம் நான் உதவி இயக்குனராக ட்ரை பண்ணி எங்கள் குருநாதர் ராமநாத் சார்கிட்ட சேர்ந்துட்டேன். அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து அந்த படத்துக்கு முதல்ல ஒரு சம்பளம் கொடுத்தாங்க. சம்பளம் வாங்கினோன்னே அதை செலவு பண்ணாமல் நேராக உனக்கு அப்பாட்ட அந்த பணத்தை கொடுத்தேன். வாங்கிட்டார். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்தட போகும்போது அந்த பணத்துக்கு ஒரு மோதிரத்தை வாங்கி ஒரு கையில் போட்டுக்கிட்டார். அந்த பணம் தங்க மோதிரம் வாங்க முடியாது, அது வெள்ளி மோதிரம் வாங்க முடியுமா? அதனால் ஒரு வெள்ளி மோதிரத்தை வாங்கி என் பையன் ஃபஸ்ட்டு சம்பாதிச்சு கொடுத்த பணம் அப்புறம் அது ஞாபகமாக வெள்ளி மோதிரத்தை போட்டார். இது நடந்து 20-25 வருஷம் இருக்கும். இன்றைக்கி எங்கள் அப்பாக்கள் இந்த மோதிரம் இருக்குது. ஒரு ரெண்டு ஒரு
சார் இங்க பாருங்க, வேட்டி சார் உட்காந்துக்கங்க நீங்க.
வேட்டி சார் உட்காந்து சார்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சார் இங்க பாருங்க.
Thank you, நன்றி. அடுத்ததாக
எங்களுக்கெல்லாம் போட்டு காட்டி அந்த ஸ்கிரீன் பிளே அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கற்றுக் கொடுப்பாங்க. சார் படத்துல நான் வந்து நடிக்கல, பட் சாரை வந்து நான் வந்து தூரமா பார்த்து ரசிச்சிருக்கிறேன். ஒரு பெரிய கொடுப்பினை என்னன்னா, நான் ஒரு படம் தயாரிச்சேன் 2006ல, காதலே என் காதலே அப்படின்னு ஒரு படம் தயாரிச்சேன். சார் வந்து அந்த படத்தை வந்து பார்க்க வந்தாங்க. பார்த்து ஃபுல்லா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சாரோட பையன் வந்து இதே மாதிரி ஒரு கதையில சார் நடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு 3 மணி நேரம் சாரோட வந்து நான் இருந்து அந்த படத்தை பார்த்தேன். பேரரசு சார் சொல்லி ஆகணும், திருப்பாச்சி பேசாம ஊருக்கு வந்தமா போனமா இல்லாம வீணா எங்க ஊரு கோயில் விஷயத்துல தலைமை எங்க ஆத்தாளுக்கு ஒரு ஆளை விட்டுறது ஒண்ணுதான், 10 ஆளை விட்டுறது ஒண்ணுதான், டேய் புடிச்சு கெட்டுங்கடா அப்படின்னு அந்த வசனம் பேசினேன். திருப்பாச்சிக்கு அப்புறம் தான் நான் நிறைய படங்கள் நான் நடிச்சேன். என்னுடைய முதல் படம் வந்து ரமணா, கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றைக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தியா ஆகிய 5 மொழிகளிலும் ஒரு 247 படம் பண்ணியிருக்கிறேன். ஒரு 54 சீரியல் நடிச்சிருக்கிறேன். பேரரசு சாரோட அந்த திருப்பாச்சிக்கு அப்புறம் தான் நான் நிறைய படங்கள் நடித்தேன். அவருக்கு ஸ்பெஷலாக ஒரு thanks. அப்புறம் என்னுடைய சக கலைஞர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் முக்கியமாக அப்பா மீடியா ரிஷி சார். இந்த அப்பா மீடியாவில் நான் நிகழ்ச்சி ஒன்று தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன், திரை விமர்சனம். உள்ளது உள்ளபடி, சொன்னது சொன்னபடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறேன். அது யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அந்த நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா சார் கூட எனக்கு கூப்பிட்டு அழகா வந்து சொன்னார், இல்லைங்க இந்த மாதிரி தாங்க இந்த சினிமா விமர்சனம் பண்ணணும், ஏன்னா நம்மெல்லாம் இந்த தொழிலில் இருக்கிறோம், அது நெகட்டிவா இருந்தா கூட அதை வந்து சூசகமா நாசுக்கா அதை வந்து நீங்க வந்து சொல்லணும் அப்படின்லாம் எனக்கு வந்து சார் வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா மிக திறமையான ஆள் சார் வந்து 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடியே படம் பண்ணியிருக்கிறாங்க ரிஷி சார். இந்த பாடல் எங்க அப்பா என்னை பார்க்கும்போதே தெரிஞ்சது, விஷுவலா வந்து மிரட்டியிருந்தாங்க.
எல்லாருமே அந்த பாப்பாவை பத்தி சொன்னாங்க. நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவில் ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் வருங்காலத்தில் ஒரு பெரிய ஹீரோயினா வருவாங்க. அத்தனை அம்சங்களும் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா நம்மளாலாம் முடியாது. இவ்வளவு படம் நடிச்சிருக்கோம், ஒரு பாடல்ல வந்து நம்ம லிப்சிங் எல்லாம் நம்மளெல்லாம் கொடுத்தா, நான் ஒரு பாட்டு ஒன்று பாடினேன், ஒரு 2 நாள்ல நைட்டு அந்த மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர் வந்து ஒரு வழி ஆகிட்டாரு. நமக்குலாம் அவ்வளவு கஷ்டமா இருந்தது அந்த லிப்பை பிடிக்கிறது. ஏன்னா வசனம் பேசிடலாம், ஈஸியா வசனம் பேசிடலாம், ரியாக்ஷன் கொடுத்துடலாம். அந்த அந்த பாடலுக்கு வந்து அந்த லிப்பு கொடுக்கறது, அந்த டான்ஸ் ஆடுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அது பாக்யராஜ் சாருக்கு நல்லாவே தெரியும். அது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். இந்த வயசுல அவங்க வந்து கரெக்டா வந்து லிப்சிங் கொடுத்து அந்த பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். பாப்பா சல்யூட் பாப்பா உனக்கு. அப்பாவோட கஷ்டம் துயரம் வந்து தெரியாது. ஒரே ஒரு சின்ன உதாரணம், ஏன்னா மைக்கை கொடுத்தீங்கன்னா நான் மணிக்கணக்கில் பேசுவேன். ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லி, நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் வந்து சொல்லிக்கிறேன். அப்பா அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஒரு பெரிய வேல்யூபிளான ஒரு இது அப்படிங்கிறது. அலெக்சாண்டர் உங்களுக்கே தெரியும், மிகப்பெரிய ஒரு போர் வீரர். பாரசீக மன்னனை எதிர்த்து போய் போர் செய்யும் போது அவருக்கு வந்துட்டு ஜுரம் வந்துடுது, காய்ச்சல் வந்துடுது. அப்போ அந்த பாரசீக மன்னனுடைய வைத்தியர் வந்து இவருக்கு வந்து வைத்தியம் பார்க்க வர்றாரு. வைத்தியம் பார்த்துட்டு ஒரு மருந்து அவருக்கு கொடுக்க போகிறாரு. அப்போ வந்து ஒரு படைவீரன் குதிரையில வேகமா வந்து ஒரு ஓலையை கொடுக்கிறாரு. அந்த ஓலையில பிரிச்சு பார்த்தா, எதிரி நாட்டுல உள்ளவங்க எது கொடுத்தாலும் சாப்பிடாதீங்க அப்படின்னு அந்த ஓலையில எழுதியிருக்கு. இவர் அதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த மருந்து அவன் கேட்கிறாரு, உங்க பேர் என்னன்னு கேட்கிறாரு அந்த வைத்தியத்தை, பிலிப் அப்படிங்கிறப்ப. அந்த மருந்தை வாங்கி குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டதுக்கு அப்புறம் அந்த ஓலையை படிச்சு பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கேட்கிறாங்க, என்ன எழுதியிருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி எதிரி நாட்டுல உள்ளவங்க வந்து எதுவும் கொடுத்தா வந்து சாப்பிடாதீங்கன்றது, ஆனா நான் அதை வந்து மருந்தை சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு உடனே, ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க. எங்க அப்பா பேரும் பிலிப்பு தான், அதனால பிலிப்புங்கிறவங்க தப்பு செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது. அது அது அந்த அப்பாவுக்கு அந்த பேருக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. அதனாலதான் வந்து என்ன, எங்க ஊர்லயே ஒரு உண்மை சம்பவம் நடந்தது. இதை மட்டும் நான் பேசி முடிச்சுக்கிறேன். திருநெல்வேலி எங்க நேட்டிவ். முதல் மரியாதை படத்துல வந்து பாரதி ராஜா சார் வந்து வச்சிருப்பார்ல, அந்த கிளைமாக்ஸ்ல பெரியவர் ஐயா சிவாஜி சாரோட உயிர் இழுத்துக்கிட்டு இருக்கும்போது ராதாமா ஜெயில இருந்து வந்து அந்த காலை அப்படி வச்ச உடனே அந்த உயிர் போகும் பாத்தீங்களா? அதே மாதிரி எங்க ஊர்ல உண்மையில நடந்தது. திருநெல்வேலியில ஒரு அப்பா, 2 பசங்க, ஒரு பொண்ணு.
அவர் இறக்கும் தருவாயில வந்து பொண்ணு வந்து சண்டை போட்டு அண்ணா மாரிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா சொத்து பிரிக்கும் போது சொத்து பிரிச்சதை நகை பிரிக்கும் போது நகையை கொடுக்கல. இந்த ரெண்டு பசங்க மட்டும் எடுத்துட்டாங்க. இவா இனிமே உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா, பாம்பே போயிட்டா. அப்போ இழுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப எங்க நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க கடைசி பால் ஊத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு எல்லாம் சொல்றாங்க, அவருக்கு வந்து திருநெல்வேலி அல்வானா ரொம்ப பிடிக்கும், அந்த அல்வாவை கரைச்சி கொடுங்க உயிர் போயிடும் அப்படிங்கிறாங்க. அல்வாவை கரைச்சி கொடுக்குறாங்க. அது குடிச்சிட்டு அவர் ஏப்பம் விட்டு உயிர் போகல. அடுத்து இன்னொரு அப்பாவோட நண்பர் சொல்றாரு, அவர் பிரேஸ்லெட் போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு, தங்கத்து மேல ரொம்ப ஆசைப்பட்டாரு, ஒரு பிரேஸ்லெட் எப்படியாவது வாங்கி போடுங்க கையில உயிர் போயிடும் அப்படிங்கிறாங்க. அதை போட்டு பார்த்தாங்க, நடக்கல. அப்புறம் அவருக்கு வந்து மண் இடம் வந்து எல்லாம் பார்த்தா ரொம்ப ஆசை, மண்ணை கரைச்சி அந்த தண்ணியை கொஞ்சம் கொடுங்க போயிடும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அதையும் பார்த்தாங்க, ஒன்றுமே போகல, உயிர் போகல, இழுத்துட்டு தான் இருக்கு. அப்போ ஒரே ஒரு பக்கத்து வீட்டு ஆயா சொல்லிச்சான், டேய் முட்டாள், உங்க அக்காவை வர சொல்லுங்கடா, அவ வந்தா உயிர் போகுண்டா அப்படின்னு. பாம்பேல இருந்து பிளைட்டை பிடிச்சி மதுரைக்கு வந்து, மதுரையில இருந்து திருநெல்வேலிக்கு வந்து அந்த அப்பாவை வந்து அந்த அப்பாவோட உள்ளங்கையை பிடிச்சி அப்பாவும் அப்படி பார்க்கறாரு. கண்ணுல இருந்து ரெண்டு கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர் வருது. அந்த அப்பாவுக்கு ஆயிரம் கற்பனைகள் அந்த கையிலையும் அந்த கண்ணுலையும் தெரியுது. அந்த பொண்ணு பிறக்கும் போது உள்ள சந்தோஷம், அந்த பொண்ணு சடங்காகும் போது உள்ள ஆனந்தம், அந்த பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு கண்ணீர் விட்டு அழுது போகும்போது இவர் அழுக இவருக்கு தெரியுது. அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பாவோட எல்லா விஷயங்களும் கண் முன்னாடி வந்துட்டு போகுது. சினிமா மாதிரி பிளாஷ் கட் வந்துட்டு வந்துட்டு போய் உள்ளங்கையில அமுக்குறாரு அப்பா, உயிர் போகுது. அந்த உள்ளங்கையில அவ்வளவு ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. அதான் அப்பா, that is அப்பா. இந்த லட்சணாவுக்கு அப்படி ஒரு அப்பா வந்து கிடைச்சிருக்கிறாரு ரிஷி. தான் வராத சினிமாவில், தான் சாதிக்க முடியாத சினிமாவை தன் பொண்ணு சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நம்மெல்லாம் சினிமாவில் இருக்கிறதுக்கு வந்து பெரிய கொடுப்பனை. நம்ம முதல்ல சொல்லியிருக்கணும், சிவனுடைய பார்வை இல்லைன்னா நம்மெல்லாம் அரிதாரம் பூசியிருக்க முடியாது. நம்மெல்லாம் சிவனோட பிள்ளைகள். மேக்கப் போடுற ஒவ்வொருத்தருமே சிவனோட பிள்ளைகள். கடைக்கன் பார்வை இல்லைன்னா நம்மெல்லாம் மேக்கப் போட முடியாது, அரிதாரம் பூச முடியாது. ஒரு எஸ்பியோ ஒரு கலெக்டரோ ஒரு ஹையர் ஆபீசரோ ரோட்ல போனா தெரியாது. சினிமா நடிகர் நம்ம ரோட்ல போனா தெரியும். அது நமக்கு பெரிய ஒரு கொடுப்பினை அந்த சினிமா நமக்கு கொடுத்திருக்கு. இந்த ஆல்பத்துக்கு இசையமைத்த நம்மளுடைய நண்பர் சந்தோஷ் சாய் அவர்களுக்கும், அப்புறம் வந்துட்டு ரெஜி கணேஷ் ஒளிப்பதிவு அருமையா பண்ணியிருக்கிறாங்க அவர்களுக்கும், பாடிய சூப்பர் சிங்கர் பிரியங்கா அவர்களுக்கும், இயக்கிய திரு ரிஷி அவர்களுக்கும், முக்கியமாக இந்த பாடலில் நடித்த லக்ஷனா ரிஷி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு பாட்டு எழுதினார், வந்துட்டாரு வந்துட்டாரு வாத்தியாரு வந்துட்டாரு, பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் நாளைக்கு உனக்கு இருக்குன்னு எழுதியிருந்தாரு. ஆனா அது நடக்கல, ஒரு வருத்தம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. பேச்சுல நிறைய இருந்தா எடுத்துங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்கங்க. வணக்கம்.
அடுத்ததாக
வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா பாக்யராஜ் சார் அவங்க வந்து தான் என் பொண்ணை வந்து ஒரு 9 மாசத்துல ஆசீர்வாதம் பண்ணி அவங்க நல்லா வருவாங்கன்னு சொன்னாங்க. ஒரு 5 இயர்ஸ்லேயே வந்து அவங்க இப்படி வருவாங்க அப்படின்னு வந்து இயற்கை எனக்கு கொடுத்துருச்சு. வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஆக்சுவலி நான் இந்த பாட்டு வந்து நான் ஒரு திரைப்பட நடிகர், ஒரு இயக்குனர். 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் படம் பண்ணியிருக்கேன். என்னுடைய பிஆர்ஓவாக இருந்தவர், அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பேர் பெரு துளசி பழனிவேல் சார். ஆமாம், எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து என்னால் தொடர்ந்து பண்ண முடியல, சினிமாக்குள்ளே இது பண்ண முடியல. அதனால் என் பொண்ணை அப்படியே கொண்டு வந்துடலாம்னு பார்த்தேன். அவங்களுக்கு இயற்கையாகவே அது ஒரு அமைஞ்சிருச்சு. உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் என் பொண்ணுக்கு வேணும். நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி நான் இது வந்து நான் என்னோட அப்பா வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அப்பா ஞாபகமாக எழுதின ஒரு பாட்டு, அது என் பொண்ணை வச்சே நான் வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாருமே வந்து என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.